வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பிரியாணியை விரும்பியே சாப்பிடுவோம். இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், கலர் வந்து வித்தியாசமாக இருக்குது. இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியில் பண்ண வெஜிடபிள் பிரியாணி. ஸோ இதுக்கு என்னென்னலாம் தேவை, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அளவுக்கு நியர்லி 200 கிராம் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி. இது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா டார்க்காக இந்த மாதிரி கொஞ்சம் கொட்டை கொட்டையாக இருக்கும். இதை வந்து கிட்டத்தட்ட நல்லா களைஞ்சிட்டு ஒரு 2 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். ஒரு 4-5 பீன்ஸு, ஒரு கேரட்டு, ஒரு 10 பச்சை பட்டாணி, ஒரு நல்ல பழுத்த நாட்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், உப்பு தேவையான அளவுக்கு, பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி ஒரு டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 2 பச்சை மிளகா. வாசனைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இவ்வளோ பெரிய நீளமாக ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 குட்டி பட்டை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, இந்த கேரட், பீன்ஸு, பட்டாணி உரிச்சிடுவோம். தக்காளி வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சிடலாம். ஒரு சின்ன குக்கரில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டு அதில் நம்ம வாசனைக்கான அந்த பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. அது பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட அந்த 2 பச்சை மிளகா, நல்லா நீள நீளமாக நறுக்கி இருக்கக்கூடிய பெரிய வெங்காயம், இதை சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்ப்போம். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம காய்கறிகளை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நறுக்கி வச்சிருந்த பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ இது கூட நம்ம வச்சிருக்கக்கூடிய வாசனைக்கானது அந்த பிரியாணி மசாலா, மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி போட்டாச்சு. அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு. ஸோ இப்போ இதை வந்து நல்லா அப்படி பரட்டி விட்டுட்டு ஒரு பங்கு நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு ஒரு 2.75லேருந்து 3 பங்கு அளவுக்கு தண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும். ஸோ 3 பங்கே நான் வந்து விடுறேன் இந்த தடவை. அப்போ நீங்கள் ஒரு கப் அளவுக்கு அரிசி அப்படின்னா 3 கப் அளவுக்கு தண்ணி ரெடியாக மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு தண்ணி கொதிக்கும் போது உப்போட டேஸ்ட்டை பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம போட்டுக்கலாம். ஸோ தண்ணி கொதிக்கும் போது அரிசியை வந்து நல்லா வடித்து வச்சுருப்போம். இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, 2 மணி நேரமாவது மினிமம் நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். உடனே நம்மளால் செய்ய முடியாது. ஸோ 2 ஹவர்ஸும் அதுக்கு மேலே கூட ஊற வச்சுக்கலாம். Minimum 2 hours. So அப்போ தண்ணி கொதிக்கும் போது பார்க்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. அரிசியை வந்து நல்லா தண்ணி வடித்து வச்சாச்சு. இப்போ அதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சு ஒரு 30 நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இடையில சவுண்டு வந்தால் கூட நம்ம கேல்குலேட் பண்ணிக்க வேண்டியதில்லை. 30 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு தானாகவே ப்ரெஷர் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கலக்கி விட்ருவோம். ஸோ வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ அதை க்ளோஸ் பண்ணிடுறேன்.
அரை மணி நேரம் சிம்மில் வச்சு தானாகவே ப்ரெஷர் போயாச்சு. இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ ஹாஃப் அன் ஹவர் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணி தானாகவே ப்ரெஷர் போய் இப்போ வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ நார்மலாக நம்ம வைக்கிற ரைஸை விட இது கொஞ்சம் வந்து நமக்கு லைட்டாக ஒரு பார்க்கும்போது இல்லை ஒரு மொத்தமாக தான் இருக்குது, ஒரு தோலோடு சேர்ந்துருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து ஒரே ஒரு அரிசியை மட்டும் எடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அந்த அரிசி வெடித்து வெந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அப்படி நீங்கள் கையால் அழுத்துனீங்கன்னா நமக்கு அழுத்த வருது. ஸோ அரிசி வந்து வெந்தாச்சு. காய்கறியோடு சேர்த்து அருமையான மாப்பிள்ளை சம்பா பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நம்ம ஒரு அரை மணி நேரம் சிம்மில் வைக்கிறதுனால காய்கறிகள் வந்து கொஞ்சம் குழையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு முழுசாக காய்கறி வேணும் அப்படிங்கும் பட்சத்தில் தனியாக காய்கறியை வந்து நம்ம வேக வச்சு இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் இதை நம்ம சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நமக்கு எப்போவுமே இருக்கக்கூடிய வெள்ளரிக்காய் பச்சடி இல்லை வெங்காய பச்சடி எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது டேஸ்ட்டு இது எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான ஹெல்த்தியான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.